ஓம் நமச்சிவாய. சுக்கிரனை ஆட்சி வீடா கொண்ட துலாம் ராசி நேயர்களே, நீங்க சீக்கிரமா யாரையும் எடை போட்டுருவீங்க. எதையும் கலைக்கண்ணோடு பார்க்கற பக்குவம் உங்களுக்கு உண்டு. எந்த இடத்துல இருந்தாலும் உங்களோட கலகலப்பான பேச்சால அந்த இடத்தோட சூழ்நிலையவே மாத்திடுவீங்க. இந்த வருஷம் உங்க ஆட்சி நாயகன் உங்களுக்கு சாதகமா இருக்காரு. இந்த 2017ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்க ராசிக்கு 12ல குருவும் 2ல சனியும் 5ல கேதுவும் 11ல ராகுவும் அழகா உலா வர்றாங்க. ராகு பகவான் உங்களுக்கு இந்த வருடம் நல்ல மேன்மைய கொடுக்க போறாரு. தங்கு தடை இல்லாம எடுத்த காரியத்தை முடிக்கிற ஆற்றலை ராகு உங்களுக்கு கொடுப்பாரு. குடும்பத்துல பெண்களால முன்னேற்றம் கிடைக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வாகன யோகம் உங்களுக்கு இருக்கு. சிலருக்கு லோன் மூலமா வீடு அமையற யோகம் இருக்கு. உறவினர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. பணப்புழக்கம் பரவாயில்ல, உங்க பொருளாதாரம் மேம்படும். இது வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காம இருந்தவங்க கூட உங்களோட மேன்மையை பார்த்து உங்க கூட ஃப்ரெண்டாக ஆசைப்படுவாங்க. மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்படுங்க. சில தொல்லைகள் வரலாம். அத குலதெய்வ வழிபாட்டால சரி பண்ணிக்க முடியும். உத்தியோகஸ்தர்களே, உங்களோட வேலை பளு குறையும். அக்கறையா செயல்படுங்க. தைரியத்தோட தன்னம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கான பதவி உயர்வு சீக்கிரமா கிடைக்கும். ஆகஸ்டுக்கு மேல வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளே, பார்ட்னர்ஸ் கூட உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கு. அரசாங்க உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. பேங்க் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணக்கு வரவு செலவுகளை கரெக்டா வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் வரைக்கும் பண விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமா செயல்படுங்க. கலைஞர்களே, உங்களுக்கு புது பட ஒப்பந்தம் கிடைக்கும். சிலருக்கு விருதும் பாராட்டும் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மார்ச் டு ஆகஸ்ட் சுமாரான நிலைதான் இருக்கும். அந்த நேரத்துல கவனமா செயல்படுங்க. அரசியல்வாதிகளே, உங்களுக்கு பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்க வாழ்க்கையில மேன்மையடைகிற சந்தர்ப்பமும் வாய்க்கும். மாணவர்களே, இந்த கல்வியாண்டுல நல்ல மதிப்பெண் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்த கல்வியாண்டுல சிரத்தை எடுத்து படிக்கணும். சிலருக்கு வெளிநாட்டுல போய் படிக்கிற வாய்ப்பு கூட தேடி வரும். விவசாயிகளே, மானாவாரி பயிர்கள்னால நல்ல பலன் கிடைக்கும். பணப்பயிர்களை பயிரிடுறத தவிர்த்துடுங்க. உங்களோட வருமானம் சீரா இருக்கும். துலாம் ராசி பெண்களே, உங்களால உங்க குடும்பம் சிறப்படையும். குழந்தைகள்னால பெருமை சேரும். கணவன் வீட்டாரோட அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நெய் விளக்கேத்தி கொண்டக்கடலை மாலை சாத்தி முல்லைப்பூவால அர்ச்சனை செஞ்சுக்கிட்டு வாங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. மறக்காம காகத்துக்கு அன்னம் வைங்க. உடல் ஊனமுற்றவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிய தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. இதுவரைக்கும் சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான பலன். ஒவ்வொருத்தர் ஜாதகப்படி பலன்கள் மாறுபடும். அதனால சரியான பலனை தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஜோதிடரை அணுகி கேட்டுக்கங்க.